Cook with comali புதிய ஜட்ஜ் Madhampatti Rangarajan இத்தனை கார்கள் வச்சிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியா அந்த லிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளமாக போயிட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். சமையல் துறையில் இப்போ பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிற பிரபலம் அப்படின்னா அது கண்டிப்பாக Madhampatti Rangarajan சொல்லலாம். எங்கே திரும்பினாலுமே இவருடைய நிறுவனம் எடுத்து நடத்துகிற திருமண விழாவோட ஃபோட்டோக்கள் தான் இணையத்தில் வைரலாகிட்டு வருது. தமிழ் சினிமாவை சேர்ந்த பல நட்சத்திரங்களோட வீட்டு திருமணத்தை கூட Madhampatti Rangarajan தான் எடுத்து நடத்தி கொடுக்குறாரு. அதே போல் இந்தியாவோட பிரதமர் மோடிக்குமே இவர் சமைச்சு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா இருக்கலாம். தன்னுடைய குடும்ப தொழிலை எடுத்து நடத்திட்டு வர Madhampatti Rangarajan சினிமாவில் மெஹந்தி சர்க்கஸ் அப்படிங்கிற திரைப்படம் மூலியமாக நடிகராகவும் அறிமுகமானார். அதுக்கப்புறமா கீர்த்தி சுரேஷோட இணைந்து பெண் குயின் அப்படிங்கிற திரைப்படத்திலையும் நடித்தார். மேலும் இப்போ குக் வித் comali season 5ல் பார்த்தீங்கன்னா நடுவராக பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த நிலையில தான் முக்கிய பிரபலமாக இருக்கிற Madhampatti Rangaraj use பண்ணுற கார்கள் குறித்த விவரங்கள் இப்போ வெளியாகி இருக்கிறது. ஸோ அதை குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் டாடா இண்டிகா கார் இதோட விலை பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 லட்சம் இருக்கும். அண்ட் ஃபோர்டு என்டிவர் இதோட விலை பார்த்தீங்கன்னா 50 லட்சம். அண்ட் ஜாகுவார் XF car இதோடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 50 லட்சத்துலேருந்து 75 லட்சம் வரைக்கும் இருக்கும். அண்ட் BMW X3 car இதோடைய விலை 68லேருந்து 72 லட்சம் வரைக்கும் இருக்கும். அண்ட் வால்வோ V40 so 25 லட்சம் மதிப்புடைய கார். அதே போல் மெர்சிடஸ் பென்ஸ் GLA 58 லட்சம் மதிப்பு தக்கம் இந்த கார். அதே போல் ஜாகுவார் XJL so இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 99 லட்சத்துலேருந்து 1 கோடியே 1.2 குரோர் அது வரைக்கும் இருக்கும். அண்ட் அதே போல் போர்ஸ்ச் மேக்கான் ஸோ இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 88 லட்சத்துல இருந்து 1.5 கோடி வரைக்கும் இருக்கும். அண்ட் அதே போல் Range Rover autobiography car so இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 3.2 கோடி வரைக்கும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக List பார்த்தீங்கன்னா அப்படியே கணக்கில் சொல்லாத அளவுக்கு பயங்கரமாக போயிட்டுருக்குது. அண்ட் இதோடைய விலையுமே பார்த்தீங்கன்னா ஓ my God அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், and cook with comali show நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முதல் எபிசோடில் Madhampatti Rangarajan அவர்கள் மக்களை கவர்ந்தாரா? ஸோ வந்துட்டு கண்டிப்பாக தாமு சார் அண்டு Madhampatti ரங்கராஜனோட காம்போ ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.